சரியான வெறிண்ணா.
பாத்து பாத்து.
நான் ஒண்ணும் ஓசில எச்ச கூடி குடிக்கிறவங்க கிடையாதுடா, எச்ச கூடி குடிக்கிறவங்க கிடையாது.
ம் ம் ஏய் என்னடா பேசினுக்கும் போது டான்றா?
டேய் என்னடா பேச்சு பேசுற நீங்க? என்ன பேச்சு பேசுற நீங்க?
ஆனா
ஏன்னா எனக்கு வயசு என்னடா வயசாகுது உனக்கு? ஆ
இல்லண்ணா, இப்ப என்ன என் ஃப்ளோவில் பேசணும். நான் இப்ப
ஏய் என்னடா உன் புலோ கிலோ என்னடா வந்து புலோன்றீங்க? நானும் கரெக்டாக யாரை பிடிச்சி யாரை பிடிச்சி யாரா
இருண்ணா இருண்ணா இருண்ணா, அடிக்காத அடிக்காத, தெய்வமே தெய்வமே உட்காரு தெய்வமே. இரு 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 தெய்வமே, இரு தெய்வமே, இரு தெய்வமே.
நானும் கரெக்டாக போட்டு கரெக்டாக.
சரி சரி இரு இரு இரு, ஆளுக்கு பாதி பாரு, இங்க வா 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 வா.
உன்னை இருடா நீங்க. டேய் உன் மண்டைய உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்க. ஏடா
அண்ணா அண்ணா அண்ணா
பாப்பா
அண்ணா, இல்லண்ணா இங்க எலுமிச்சம்பழம் விற்கிறாங்களாண்ணா?
ஆமாம், நம்ம தோட்டம் தான்.
எவ்வளோண்ணா எலுமிச்சம்பழம்?
மூணு ரூபா ஒன்று.
மூணு ரூபா ஒண்ணா.
ம் நீ எங்கே வந்தா? யார்?
இங்கே தான் நான் மயான் ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க வீட்டில் தூரத்து சொந்தம், பத்திரிக்கை வச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ சரிப்பா.
கொஞ்சம் அப்படியே தலை ஒரு மாதிரி கேரா அப்படியே கிறு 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 கிருன்னு வந்துச்சா, அதான் சரி எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேண்ணே.
ம் வாங்கிக்க, நம்ம மரம் தான், கம்மி ரேட்டில் வாங்கிக்க.
நிறையெல்லாம் வேணாம், சும்மா ஒரு ஒரு ரெண்டு பழம் போதுண்ணே.
ம் ம் ம்
ஏன்னா வந்தனே சொந்தம்னா சொந்தம் பந்தம் இப்படி தூரத்து சொந்தம்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முறைப்படி வந்தோம்.
ம்
நம்ம பத்திரிக்கை வச்சா யாரு யாரா இருந்தா உங்க வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வராங்கண்ணே.
ஆ
நீ என் கூட பிறந்த அண்ணன் வச்சுக்க, நீ என் கூட பிறக்காத அண்ணன், உன் வீட்டுக்கு நான் தேடி வரேன், சண்டைக்காரு நீ, சரியா?
நம்ம சொந்தக்காரர் தான் வருவாங்க. ம் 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 ஆ
நீ நானும் சண்டைக்காரு. சரி உன் வீட்டை தேடி நான் வரேன், நீ என்ன பண்ணுவ?
ம் நம்ம மரியாதை தான் கொடுக்கணும். புள்ள நாள் இல்லாத வந்துச்சு சண்டை போட்டணும், ஒன்றுக்குள்ளே ஒன்று கலந்துக்கலாம்.
வர வரணுமா இல்லையா?
ஆமாம்.
நான் வீட்டுக்கு போறேன்,
ஆ
யாரு நீன்னு கேக்குறாங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
செம்ம டென்ஷன் ஆயிடுச்சுண்ணா.
அந்த வீட்டுக்கு நம்ம நம்ம அந்த வீட்டுக்கு போகக்கூடாது. அப்புறம் காலே வைக்கக்கூடாது, பெருசு காலே வைக்கக்கூடாது.
இதுக்கே காலே வைக்க கூடாதா? இதுக்கப்புறம் என் முடி கூட அந்த இடத்துல போயிட்டு போவாதுண்ணா, ப்ரெஷர் ஆயிடுச்சுண்ணா. அதான் நான் சரக்கு போட்டுடலான்னு இருக்கிறேன்.
போடு, நம்ம இடம் தான் போடு, நல்லா ஜாலியாக இருக்கும் காத்தோட்டம்.
இல்லை தப்பா நினச்சிக்க. இல்லை இல்லை இப்போ இங்கெல்லாம் போட மாட்டேன்.
அதெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க.
சேச்சா நான் அப்படி எனக்கு வாந்தி வரும், சரக்கு அடிச்சா வாந்தி வரும்.
ஆ
அதனால ஒரு ரெண்டு எலுமிச்சம் பழம் மட்டும் பிரிச்சு கொடுக்குறீங்களா?
ம் சரி சரி.
நீங்க என்ன சரக்கு அடிப்பீங்களா?
ஆ அடிப்போம்பா. இப்போ கையில் காசு ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னண்ணா இங்க வேணா என்ன சொன்னீங்க?
கையில் காசு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரக்கு அடிப்பீங்களா?
அடிப்பேன்.
அடிப்பீங்க தானே?
ஆ அடிப்பேன்பா.
ஆனா என் கூட பிறந்த அண்ணனே நீங்க.
ஆ
சரக்கு வேணா நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாமாண்ணா?
ஆ சாப்பிட்லாம்பா.
ஆ
ஆ
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
பத்திரிக்கை வைக்க போறேனா?
ஆமாம். தப்பு தான், தப்பு
இப்ப பத்திரிக்கை வைக்க போறேன்னா இப்ப என்ன பண்ணணும்? நீ வீடு தேடி வரேனா
தப்பு தான், அது தப்பு தான். உட்கார் உட்கார், நல்லா உட்கார்.
வீட்டை தேடி வரோம்.
ம் நீ உக்காரு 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 உக்காரு.
உக்காரு, நீ ஃபர்ஸ்ட் உக்காருன தெய்வமே, நீ உக்காரு தெய்வமே.
எனக்கு கூசமாக்குது. முன்ன பின்ன தம்பி வந்ததில்லை, புதுசாக வந்துக்கிற.
ஐயோ நீ அந்த கூச்சமெல்லாம் படாதுண்ணே.
ம் ம்
காசு பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம். அண்ணன் நீ எனக்கு அண்ணன், சரியா?
சரி சரி ராஜா, கோவப்படாதான்.
நீங்க நம்மளுக்கு அண்ணன் மாதிரி.
சத்தியமா சொல்றேன், நீ என் கூட பிறந்த அண்ணன். உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்?
உலகம் அஞ்சாலும் நம்ம
உன் காலை காட்டின தொட்டு கும்பிடுறேன்.
வா வா, நீ எதுவும் பெரிய பையன்லாம் பேசாத, நீ சாப்பிடு.
இல்லண்ணா டென்ஷன் ஆகுது பாருண்ணா.
நீ நீ சாப்பிடு, உனக்கு ரொம்ப அசிங்கப்படுத்திருக்கிறாங்க. உன்னை சாப்பிடு, கரெக்டாக இருக்குது.
இப்ப கரெக்டா இருக்காண்ணா? இது கொஞ்சம் கம்மியா இருக்குண்ணே.
அது கொஞ்சம் அண்ணனுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடு.
பிராந்தி குடிக்கிற மூஞ்சியாடாது. ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
என்ன சொல்றீங்க?
ஆமாம், நீ ரொம்ப டென்ஷன் போதையில் இருக்கிற எழுதிக்கின, எனக்கு கொஞ்சம் அதிகமாக கொடு, நீ கம்மியாக சாப்பிடு.
ஆ சரி ஓகேண்ணே.
ஆமாம், நீ வந்து எப்பயுமே போதையில் அதிகமாக ஏற்ற ஊருக்கு போகணும்.
அது மாதிரி நான் குடிச்சு நான் குடிச்சாலும் இந்த அநாகரிகமான பேசுறது, அனாவசியமா பேசுறது, இந்த தப்பா பேசுறது என் வாயில வரவே வராதுண்ணே.
இப்போ இப்பேற்பட்ட புள்ளைய போய் அதை சொல்லிட்டுக்கிறாங்க பாரு அந்த நாய்.
வீட்டை தேடி வரேண்ணா
சரி, அதுக்கெல்லாம் வந்து அறிவு. எனக்கு கம்மியாக ஊற்று, கம்மியாக ஊற்று. நான் ராவாக தான் சாப்பிடுவோம் சின்ன புள்ளிலேருந்து. ம் ஆ போதும்.
கொஞ்சமாச்சும் நான் உடம்பு இதாகுண்ணா. நீ வேற ராவா சாப்பிட்றேன்னு ராத்திரில போயிட்டு சேர்ந்து போறீங்க.
ம் ம்
ஆறு மாத்த பிள்ளையில இருந்து எங்க ஆத்தால அப்பனும் இந்த விஷத்தை கொடுத்து தான் இந்த உடம்பே வளர்த்திருக்காங்க.
கைய குண்ண
கழுவாத, நீ சாப்பிடு, ஷேர் பண்ணிக்க.
எனக்கு வாந்தி வரும். அதனால தானே எம்சும் பண்ண அங்க பக்கத்துல
நீ வாந்தி எடு, நான் கையில் வாங்கி அப்படி ஊற்றுறேன். என் தம்பி ஆகிட்ட நீ என்ன நினச்சி கையில் வாங்கி ஊற்றுறேன். நீ வாந்தி எடு,
என்ன மனுஷன்?
டேஸ்ட் பண்ண அந்த குடும்பத்தை அழிக்கணுண்ணா.
டேஸ்ட் பண்ணு.
சரியான வெறிண்ணா.
பாத்து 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 பாத்து
வீட்டை தேடி வரையா?
கவலையே படாத நீ.
வீட்டுக்கு தேடி வரேன் நானு.
அந்த நாயெல்லாம் நன்றி கட்ட நாய்வ.
நான் ஒண்ணும் ஓசில எச்ச கூடி குடிக்கிறவங்க கிடையாதுடா, எச்ச கூடி குடிக்கிறவங்க கிடையாது.
ம் ம் ஏய், என்னடா பேசினுக்கும் போது டான்றா?
டேய், ஏய்யா, என்னடா பேச்சு பேசுற நீங்க? என்ன பேச்சு பேசுற நீங்க?
ஆனா
ஏன்னா எனக்கு வயசு நான் என்னடா வயசாகுது உனக்கு? ஆ
இல்லண்ணா, இப்ப என்ன என் ஃப்ளோவில் பேசுனா நான் போய்
ஏய், உன்னடா உன் புலோ கிலோ என்னடா வந்து புலோன்றீங்க? நாமா நீ சும்மா போனவனை கூட்டி சரக்கு வாங்கி கொடுத்து கூட்டி என்ன வாடான்ற நான் ஊருக்கு நாட்டாமக்கார மாரிடா.
சரி உடனே
இதோட மணி மதியம் மது ஊற்று ஃபஸ்ட்டு ஊத்துறான் ஊத்துறா. நீ அதிகமாக எனக்கு அதிகமாக ஊற்று.
கடவுள் வந்து எதுக்கு வாயை கொடுத்தான்?
வாயை கொடுத்தான். வாயை எதுக்கு கொடுத்தான்? சாப்பிட தான் கொடுத்தான்.
சரக்கு அடிக்கிறதுக்கு தான் கொடுத்தான்.
ஆமாம், தெரியாதுடா எவனுக்கும்.
அது எவனுக்கும் தெரியல. ஆமாண்டா, எவனுக்குமே தெரிய மாட்டேங்குதுடா.
என்னடா என்னடா இப்ப பேச்சு பேச்சு வாடா போடான்ற என்னடா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஆனா என் வார்த்தையில மரியாதை குறையாதுன்னா நான் தான் சொன்னேன்.
ஏய், என்ன பேச்சு பேச்சு வாடா?
குடிச்சாலும்
நான் இவன் அப்புறம் என் கோவம் திரும்பிச்சுன்னா வச்சுக்கோ, பொழந்துருவோம் பொழந்து உன்னை நான் பொழந்துருவோம், அங்கேருந்து போகவே மாட்டேன் நீ.
அண்ணா இரு, ஐயோ ஐயோ அப்படி சொல்லாத சாமியே, அப்படி எல்லாம் சொல்லாத சாமியே.
ஆமாம் சொல்லிட்டான். நானும் கலந்தா போட்டு கலந்தா போட்டுன்னு பார்த்தா நீ முன்ன வாடா போடான்ற என்னோட பவர் என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
சாரி, எனக்கு தெரியாது.
ஆ ஏய் போறா ஊத்துறா, சரக்கு ஊத்துறா, சரக்கு ஊத்துறா, எதா இருந்தாலும் பாரு, ஊத்துறா, நீ ஊத்துறா, நிறையா ஊத்துறா, அதில் ஊத்துறா, நிறையா முக்கா ஊத்துறா.
என்ன கோபப்படாதண்ணா, கோவப்படாதண்ணா, கோவப்படாத தெய்வமே. அப்படியெல்லாம் குடிக்காதண்ணா, எனக்கு பாதி வச்சுக்கிறேன்.
போற. ஏய் நீ பாதியெல்லாம் குடிக்காதடா, சின்ன பையன்டா நீ.
டேய், பிராந்தி குடிக்கிற மூஞ்சி ஏறாது.
அதில் பாதி ஊற்றுன்னு பாதி வேடா கையா, என்னடா எல்லாத்தையும் ஊத்துறா?
ஆனா இதெல்லாம் டூ மச்ண்ணா. நான் வாங்கி கொடுத்தேன், அப்ப வா காசு கொடுத்து வாங்கணும், அதிகமா சாப்பிடுவானா இல்ல ஓசியில குடிக்கிறியே உனக்கு இது இருக்குமா?
ஏய் என்னடா ஓசல, என்னடா நான் ஓசல் உன்னை காட்டினாடா?
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கேக்கல கேக்கல.
ஏடா ஆமான்னு வைய போனவன வானா போனான்ட்டு என் கூட பிறந்தது என் மயிர் பிறந்ததுன்னு என்னை சொல்லி இழுத்துருந்தாங்க.
ஐயோ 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 ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதண்ணா.
ஆ ஏம்பா என்னடா நீ?
நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், நீ வந்து எச்ச குடியில எச்ச குடி,
ஏய் எப்பாரு,
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
ஏய் யாரா எச்சு குடின்றா?
சும்மா எச்ச குடி இல்ல. இல்லண்ணா உன்னே சொல்ல, நான் உட்காருண்ணா.
ஏய் யாரை எச்சு குடிக்கிறா?
ஐயோ அப்படி இல்ல, நீ எச்ச குடியெல்லாம் இல்லண்ணா.
அடிச்சுனா வச்சு அடி அப்படி அடிச்சுனா வச்சு யாரும் மூக்குக்கெல்லாம் உடஞ்சிரும்.
இருண்ணா என்ன உட்காருண்ணா, ரெண்டு பேரும் என்னண்ணா?
ஆ கறந்தா போட்டு கறந்தா போட்டு நினச்சிங்க, எது சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்துருந்தா என்ன நீ எட்டு பொழந்துரும் பொழந்து.
என்ன உட்காருண்ணா, என்னண்ணா
உட்காரு புரியா கம்முன்னு போதை ஏற்றா என்ன யார் எவன் தெரியல. இன்னும் எங்கள் ஊருக்கு வந்து என்ன வந்து வாடா ஒரு நாட்டம் வர போய் வாடான்றா போடான்றா.
நாலு ஒரு நாட்டாம இப்படி ஓசில குடிக்கலாமா?
ஏய் யாரா ஓசி கொடுத்தியா?
இருண்ணா இருண்ணா இரு இருண்ணா இருண்ணா இருண்ணா
ஏய் யாரா கொடுத்தியா? ஏய் யார் கொடுத்தியா? நானும் கறந்த யாரா கொடுத்தியா? யாரா கொடுத்தியா?
இருண்ணா இருண்ணா, அடிக்காத அடிக்காத தெய்வமே தெய்வமே உட்காரு தெய்வமே.
யாரா யாரா
இரு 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 தெய்வமே, இரு தெய்வமே, இரு தெய்வமே.
நானும் கறந்த போட்டு கறந்த
சரி சரி இரு இரு இரு, ஆளுக்கு பாதி பாரு, இங்க வா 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 வா.
உன்னை இருடா நிக்கிறே, உன் மண்டையை உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்க. ஏடா.
அண்ணா அண்ணா உட்காருண்ணா உட்காருண்ணா.
இருட்டு கம்மு மூஞ்சி
ஆ அண்ணா என் காலில் கூட வருண்ணா, என் தெய்வம் நீ உட்காருண்ணா, அதை போடண்ணா.
நானும் கறந்த போட்டு கறந்த போட்டு விட்டுருந்தா
ஆ சரிண்ணா சரிண்ணா.
தெரியாது. ஆபத்து ஆச்சு. புறா புறா இது குடிக்காத ஊத்துறா நீ போதை கறந்தா போட்டு கறந்தா போட்டு குடிந்தா என்னடா இது மதுரை இல்லை போடா கறந்த போடா சரக்கு வேணாடா எனக்கு வேணாம் போடா.
சரிண்ணா. ஏ என்ன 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 இல்லை என்ன தண்ணி ஊத்துண்ணா, தண்ணி ஊத்துண்ணா. இல்லண்ணா இங்க பாருண்ணா, இல்ல இல்லண்ணா குடிண்ணா. என்ன ஐயோ தெய்வமே, ஐயோ உன்னே சொல்லல கடவுளா, பவர் தெரியுங்க பாரு, தெரியும்.
ஏய் நீ என்னடா கேட்குறது? போதை இருக்கு பவர் என்னன்னு உனக்கு தெரியாது. ஏய்
என்ன பாரு மச்சான், இங்க பாரு மாமா.
ஏய் மச்சானா? ஏய் யாரடா மச்சானா?
இல்லண்ணா
யாரா மச்சான்? ஏடா யாரா மச்சான்?
இருண்ணா, என்ன என்ன இருண்ணா அண்ணா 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 இருண்ணா இருண்ணா இருண்ணா.
யாரா மச்சான்? ஏய் ஏடா என்ன பண்ண?
சரிண்ணா உட்காருண்ணா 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 உட்காருண்ணா.
ஏய் யார் மச்சான்?
இது ஏத்துண்ணா, இது ஏத்துண்ணா.
இந்த பாரு போடா ஏச்சு போடா.
சரி ஏத்துண்ணா ஏத்துண்ணா, இது ஏத்துண்ணா, பேசிக்கலாண்ணா, உட்காருண்ணா.
ஏய்
இது ஒரு ஏத்து ஏத்துண்ணா.
உன் கூட திறந்தா போட்டு என்னடா பண்ண?
சரிண்ணா. என்னண்ணா க வாழ்க்கையில.
ஏய் என்னடா போய் கிளம்பு கிளம்புடா கிளம்பு தரத்து.
சரி சரிண்ணா குண்ணா. சைடிஷ் சாப்பிட்றீங்களாண்ணா?
ஏய் நீ போடா, எனக்கு ஒன்று வேணாம்.
சரி சரி குண்ணா.
நீ என்ன?
ஏன்னா கோவப்படாதண்ணா, நீ கோவப்பட்ட நீ நீயா.
ஏய் என்னடா இது பெரிய சரக்கு பெரிய சரக்கு பெரிய சரக்கு குடி.
சரிண்ணா குண்ணா. ஐயோ குண்ணா என்னண்ணா.
ஏதோ சின்ன பிள்ளை சொல்கிறான்னு சொல்லிட்டு குடிக்கிறேன்.
சரி சேஸ் குண்ணா, சேஸ் பண்ண சேஸ் பண்ண. ஆ ஓகேண்ணா.
ஒரு கறந்த பொண்ணு பார்த்தா
குடிண்ணா. அண்ணா அந்த குண்ணா
ஏய் என்னடா?
என்னண்ணா?
ஏய் வேற ஏய்
ஏ இருண்ணா, என்ன என்ன இருண்ணா, என்ன என்ன என்ன
யாரு?
இருண்ணா இருண்ணா தலைவரா இருண்ணா இருண்ணா, என்ன உனக்கு போதை ஆயிடுச்சு தம்மா.
ஏய் கிளம்பு.
ஓ
ஆமா யாரா யாரா மாமா? ஏய் யார மாமா?
இங்க பாரு இங்க பாரு, உனக்கு போதை ஆயிடுச்சு.
யார மாமா? வா
சத்து எங்க பண்ண அண்ணா?
ஒரு விடுவோம் பாட்டில் இருக்கு. போடா கிளம்பி போ, வெட்டும் போடா போங்க. ஏய் என்னடா?
தலா இங்க வா.
ஏய் என்னடா?
இரு இரு தலா, இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரு மோதிக்கலாம்.
என்னடா? என்ன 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 வர முடியும்?
இரு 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 இரு, பேச்சு பேச்சாரு.
ஏய்
இங்க பாரு, வந்தேன் எலுமிச்சை மரம் வாங்க வந்தேன்.
ஏய் போயிடா. ஏய் ஏய் எந்த பணம் இல்லை?
அந்த வீட்டு பரம்பரையில பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு நான் பத்திரிக்கைக்கு வந்தேன்.
ஏய் யாரா வர சொன்ன இந்த ஊருக்கு? உனக்கு யாரா வர சொன்ன? ஏய் யாரா வர சொன்ன?
பத்திரிக்கைக்கு வந்தேன். பத்திரிக்கைக்கு வந்தா போறேன்னா
ஏய் போடாங்கிறீங்க. போடா போடா போடா. ஏய் போடா. ஏய் போடா.
ஆ குடிகாரன் கூட நான் சகவாசம் வச்சு பாரு, அது ஏன் தப்பு தான் தப்பு தான்.
ஏய் யாரை ஏய்
நான் பேக்கத்துன்னு போறேன்.
யாரு யாரா யாரா குடிக்கிறா? அதான் யாரா யாரா குடிக்கிறான்டா?
இருண்ணா, ஓசி குடி குடிச்சது தெரியல.
அடி.
ஓசி இல்ல ஓசி இல்ல, என் குடும்பத்தை கஞ்சி காசு இல்ல, ஓசி இல்ல.
ஏய் எங்கடா வந்தா?
ஆ ஓசி இல்ல குடிக்க தெரியுதுல்ல.
ஏய் யாரு குடிக்கிறாங்க? ஏண்டா? ஏய் யாரு குடிக்கிறாங்க? பாரு எல்லாம் மத்தியானம் ஒன்று போய் சொல்லிட்டான். அதான் என்ன நான் கண்ணில் போட்டு கண்ணில் போட்டு விட்டுருங்க. ரொம்ப ராங் பண்ணி ஏண்டா பையன் பொண்ணு கூட்டி எலும்பு மரம் கொடு வியாபாரம் கொடுன்னு கேட்டு ஏதோ ஒரு சரக்கு கொடுத்து விட்டு ஒரு நாட்டம் வேறு வாடான்றா போடான்றா. நான் யார் தெரியுமாடா?
என்ன பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு.
சுத்தி போட்டோம் அது என் பேரை சொன்னான். ஆ
ஒத்துப்பட்ட அதிர்து, அதுக்கு எதுக்கு ஓசி இல்ல வாங்கி குடிக்கிற?
ஏய் வாடா.
அதுக்கு போற வரவங்க கிட்ட போயிட்டு மடக்கு மடக்குன்னு வாங்கி குடிக்கல.
ஏய் வாடா. ஏய் காசு வாடா காசு தாங்க வாங்கிட்டு வாடா.
என்ன இருண்ணா,
ஏய் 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 வாங்கிட்டு வாடா வாடா.
இங்க பாரு இங்க பாரு, நான் ஃபர்ஸ்ட் கிளம்புறேன், நீங்க வந்து வேலைக்கு ஆக மாட்டீங்க போல.
ஏய் ஏய் பட்டும் போடா.
ஆனா இந்த நாள் ஞாபகம் வச்சுங்க.
ஏய் இனிமேல இந்த ஊரை உன்னை நான் பார்த்தான்.
இந்த நான் ஏன் வர போறேன்?
ஏய் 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 பரா ஓ ஏய் திருட்டு பையா, நீ திருடு திருடலாம். நீ உன்னை பா உன் முகத்தை பார்த்தா திருடு திருடுற.
திருடுனா
உன் முகத்தை ஏதோ எங்கே கொள்ளாச்சு வர பேக்க கட்டு.
இங்க பாருங்க, கொல்ல கில்லன்னு எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
ஏய் ஏதோ கொள்ளாச்சு கொள்ளாச்சு போடா கிளம்புடா ஊரை விட்டு போ.
ஊரை விட்டு போகணும் வேணா உரிமை இருக்குது.
போடா என்ன போடா போலீஸ் ஃபோன் பண்ணி பிடிச்சிக்கிட்டு ஒன்று.
சரி, இதுக்கப்புறம் நான் இந்த ஊர்ல இருக்க மாட்டேன்.
ஆமாம் கிளம்பு.
வரட்டா வரட்டா?
எவடா உன்னை எதுக்கு சொல்லு போடா. ஏய் போடா. ஏன்டா சொல்லாத போடா. யாரா நீ போடா.
காளி ப்ரோ,
ஏய் என்ன காலி பூரா பூரி பூரா போடா.
காளி மச்சான்.
ஏய் யாரடா மச்சான்?
சரி அம்மா, சரிண்ணா சரி சரிண்ணா, சும்மா நான் மாமா வந்து கூப்பிடுது மச்சான்.
ஏய் யார
சார்
ஆள மச்சான் உடம்பு நான் வந்து கோட்டை வந்து இறங்கி கொடுத்ததுனால என்ன வந்து இது பண்ற? தாலி அறத்துறவனா போடும்போது அதான் மாதிரி போடா போடா உங்க திருட்டு போய் போ போடா வேற போடா வேற விட்டுட்டு இருக்கு போடா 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 சரி போடா போடா.
ஓசிக்குடி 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 ஓசிக்குடி.
ஏய் ஏய்.
யாரடா ஏமாத்துறதே? யாரை ஏமாத்துற?